ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ஆப்ஷனில் ஒட்டு மொத்தமாக அஞ்சு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம Tamil Thalaivas team retention and N Y P இதை சேர்த்து ஒரு பதினாலு பிளேயர்ஸை வச்சிருந்தாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் இப்போ பத்தொம்போது பிளேயர்ஸ் இருக்காங்க இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்காக. ஸோ இதில் இந்த ஆப்ஷனில் எடுத்த அந்த அஞ்சு பிளேயர்ஸை பற்றி பார்ப்போம். பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த ரெண்டு பிளேயர் ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருந்தாங்க. அடுத்ததாக டே டூக்கான ஆப்ஷன்லையும் தமிழ் தலைவாஸ் டீம் தரமான பிளேயர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க. ஒரு இரானியன் ஜாம்பவானை தூக்கிட்டு வந்திருக்காங்க தமிழ் தலைவாஸ். அண்ட் அது போக நம்ம எல்லாருமே கேட்ட மாதிரி ஒரு ரெண்டு இந்தியன் டிஃபெண்டரையுமே தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆப்ஷனில் எடுத்த இந்த அஞ்சு பிளேயர்ஸ் போக மீதி இருக்கிற பதினாலு பிளேயர்ஸையும் சேர்த்து தமிழ் தலைவாஸ் டீமில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலில் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த சீசனுக்கான தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாட் ரைடிங் பயங்கரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரைடிங் நம்ம நினச்ச மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் இந்த சீசன் டெஃபினட்டாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. அண்ட் அதே சமயம் டிஃபென்ஸும் அதுக்கேற்ற மாதிரி கை கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் ட்ராஃபி அடிப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. பட் அதுக்கு டிஃபென்ஸ் சப்போர்ட் பண்ணணும். இந்த டிஃபென்ஸ் சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. டிஃபென்ஸ்லேயும் எப்படி சொதப்பி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையாகவே தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை வீக்காக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னுக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக பிகேஎல் பற்றின அப்டேட் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் டே ஒன்றுக்கான ஆப்ஷனில் ஏ கேட்டகரியிலிருந்து ஒட்டு மொத்தமாக ரெண்டு பிளேயர்ஸை எடுத்திருந்தாங்க. யாரெல்லாம்னா நம்ம பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால். இந்த ரெண்டு பிளேயர்ஸையும் ரெண்டு கோடிக்கு உள்ளேயே தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இது வெறித்தனமான பை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரெண்டு கோடிக்கு மேலே போகக்கூடிய பிளேயர்ஸ். பட் இப்போ ரெண்டு கோடிக்கு உள்ளேயே இந்த ரெண்டு பிளேயர்ஸையும் எடுத்திருக்காங்க. ஸோ தரமான பர்ஃபார்மன்ஸை அவங்க கொடுத்துருவாங்க. கொடுத்த காசுக்கு ஒர்த்தான பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக இவங்களால டெலிவர் பண்ண முடியும். இந்த ரெண்டு பிளேயர்ஸை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. கடந்த ஒரு சில சீசனாகவே ப்ரோ கபடியில் ஜாம்பவான் ரைடர்ஸாக இருக்காங்க. பவன் ஷெராவத்தை தமிழ் தலைவாஸ் டீம் ஐம்பத்தொம்பது லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க. அண்ட் அர்ஜுன் தேஷ்வாலை தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கு எடுத்திருந்தாங்க. இதில் பவன் ஷெராவத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியான அமௌண்ட்க்கு தான் போயிருக்காரு. வெறும் ஐம்பத்தொம்பது லட்சத்துக்கே தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்துட்டாங்க. இப்போ நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது பவன் ஷெராவத்லாம் இதுக்கப்புறம் அவ்வளவுதான், அவரோட கரியர் டவுன் ஆயிடுச்சு, இன்ஜுரி காரணமாக அவரோட வாழ்க்கையே முடிய போகுது, இதுக்கப்புறம்லாம் முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தைக்காகவே அவர் பதிலடி கொடுக்க தயாராக இருப்பார். கடந்த மூணு சீசனாகவே இல்லை நாலஞ்சு சீசனாகவே இவர் தான் நம்பர் ஒன் பிளேயராக இருந்தார். பட் இப்போ அவரோட கரியர் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் எல்லாரும் சொல்கிற மாதிரி பவன் ஷெராவத்தோட வேல்யூவும் இப்போ குறைஞ்சிருக்கு. முன்ன மாதிரி பவன் இப்போ கிடையாது. வெறும் ஐம்பத்தொம்போது லட்சத்துக்கே ஆப்ஷனில் விற்கப்பட்டிருக்கார். ஸோ இதெல்லாத்தையும் பார்க்குறப்ப கண்டிப்பாக பவன் ஷெராவத்துக்கு ஒரு வெறி வரும். நம்ம ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் இப்போ இப்படி ஆயிட்டோமேன்னு சொல்லி கண்டிப்பாக இந்த ஒரு வெறியிலேயே தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுப்பாரு. அண்ட் அதே சமயம் ஆல்ரெடி பிகேஎல் சீசன் நைனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இவர் இருந்தார். முதல் மேட்ச்லேயே இன்ஜுரி ஆகிட்டு வெளியே போயிருந்தார். ஸோ அந்த ஒரு வருத்தமும் அவர்கிட்ட இருக்கும். தமிழ் தலைவாஸ் டீமுக்காக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு, கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு போய் எப்போவாது நம்ம நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசில் இருந்திருக்கும். நிறையவே இடத்துல அதை அவர் சொல்லவும் செஞ்சிருக்காரு.
அந்த ப்ரோ கபடி சீசன் நைன் மேட்சஸ்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு சர்ஜரிலாம் நடந்தது. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் அந்த இன்ஜுரி காரணமாக. பட் அப்படி இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீமோட மேட்சஸ் எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். கொஞ்சம் இன்ஜுரி சரியானதுக்கப்புறம் நேரிலே வந்து பார்க்க வந்தார். எல்லா மேட்சஸையுமே பார்த்து சப்போர்ட் பண்ணார். அதுக்கப்புறம் அந்த செமிஃபைனல் மேட்சஸில், அதாவது செமிஃபைனலுக்கு முன்னாடி ஒரு எலிமினேட்டர் மேட்சை தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணியிருப்பாங்க. அந்த மேட்செல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பவன் ஷெராவத் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருந்தார் இந்த ஒரு டீமை பார்த்து. அந்த சமயத்துலலாம் அவர் மனசில் சின்ன ஒரு ஏக்கம் இருந்திருக்கும், இந்த டீமுக்கு நம்மளால் விளையாட முடியாமல் போயிடுச்சு, கண்டிப்பாக இந்த டீமுக்கு ஏதாவது பண்ணணும்னு அவருக்கு தோணியிருக்கும். அதை கண்டிப்பாக இங்கே சேர்த்து வச்சு சம்பவம் பண்ண போகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்கள் ஓவராக பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. பட் கண்டிப்பாக பவன் ஷெராவத் ஒரு கடுப்பில் தான் இருப்பார். இந்த டைம் எப்படியாவது ப்ரூவ் பண்ணி காமிக்கணும்னாரு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பவன் ஷெராவத் கிட்ட இருந்து ஒரு தரமான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரோ கபடி சீசன் டுவெல்ல தலைவன் வெறித்தனமான சம்பவத்தை பண்ண போகிறான். அடுத்ததாக நம்ம அர்ஜுன் தேஷ்வால். அர்ஜுன் தேஷ்வாலை பற்றி நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது, உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து ப்ரோ கபடி லீக்ல கன்சிஸ்டண்ட்டாக இரநூறுக்கும் மேற்பட்ட பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமோட டாப் ரைடராக இருந்திருக்காரு. ஒரு டைம் ட்ராஃபியை வாங்கி கொடுத்துருக்காரு, ஒரு டைம் செமிஃபைனலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு, ஒரு டைம் பிளே ஆஃப்க்குமே கூட்டிகிட்டு போயிருந்தார் அர்ஜுன் தேஷ்வால். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் கடந்த ஒரு சில வருஷமாக இவ்வளவுக்குள்ள ஒரு டாப் டீமாக இருந்தாங்கன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அர்ஜுன் தேஷ்வாலும் ஒருத்தர். அர்ஜுன் தேஷ்வாலோட பர்ஃபார்மன்ஸ் இவ்வளவுக்குள்ள சூப்பராக இருந்ததுக்கான இன்னொரு ரீசன் அவங்களோட கோச் சஞ்சீவ் பல்யான். சஞ்சீவ் பல்யான் சாரியும் இப்போ கையோட தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இந்த ரெண்டு பிளேயருமே எங்கே போனாலும் காம்போவாக தான் போயிட்டு இருக்காங்க. முதல்ல யூமும்பா டீமுக்கு நம்ம சஞ்சீவ் பல்யான் ஹெட் கோச்சாக இருக்கிறப்ப நம்ம அர்ஜுன் தேஷ்வாலை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த சீசன் யூமும்பா டீமுக்கு ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அடுத்து நம்ம சஞ்சீவ் பல்யான் சார் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு ஹெட் கோச்சாக போயிருந்தார். அங்கே போகிறப்பையும் கையோட அர்ஜுன் தேஷ்வாலை கூட்டிகிட்டு போயிட்டாரு. அங்கே அங்கே போய் தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து நாலு சீசனாக அந்த டீமை சக்ஸஸ்ஃபுல் டீமாக வச்சுருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு பேரையுமே சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்ததாக அதே காம்போவாக சேர்ந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கும் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கேயும் பட்டையை கிளப்ப போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அர்ஜுன் தேஷ்வாலை பற்றி ஒரு சில பேர் இப்போ நெகட்டிவாக சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவர்லாம் போன சீசன் கொஞ்சம் டவுன் ஆகிட்டாருங்க, அவர் கரியரோட எண்டில் இருக்காரு, இவரெல்லாம் எடுபட மாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. யாரை பார்த்தாலும் கரியரோட எண்டில் இருக்காரு, அவர் டவுன்ஃபாலில் இருக்காரு, இதுக்கப்புறம் அவ்வளவுதாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அதுவும் ஒரு உண்மை தான். பவன் ஷெராவத் இதுக்கு முன்னாடி பீக் ஃபார்மில் இருக்கிறப்ப அந்த முந்நூற்றம்பது பாயிண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி இப்போ எடுக்க முடியுமானா முடியாது. அர்ஜுன் தேஷ்வாலுமே ப்ரோ கபடி சீசன் நைனில் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை இப்போ கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கொஞ்சம் சந்தேகம் தான். பட் அதுக்குன்னு இந்த பிளேஸ்லாம் டோட்டலாக வேஸ்ட்டு, இவங்கெல்லாம் கரியரோட எண்டுக்கு வந்துட்டாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஃபார்ம் அவுட் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே முடியாது. அப்படிலாம் பார்த்தா மணிந்தர் சிங்லாம் எத்தனை வருஷம் அவரோட கரியரோட எண்டில் இருந்திருப்பார், டவுன்ஃபாலில் இருந்திருப்பார், ஃபார்ம் அவுட்டில் இருந்திருப்பார். அவர் அதுலேருந்தெல்லாம் கம்பேக் கொடுக்கலையா? இன்ன வரைக்கும் மணிந்தர் சிங் ஒரு டாப் ரைடராக இருந்துட்டு தான் இருக்கார். அதுக்கு காரணம் அவரோட ஸ்கில்ஸ், அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட டேலண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். உண்மை என்னன்னா நம்ம ஒத்துக்கணும், அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் பவன் ஷெராவத் முன்ன இருந்த பர்ஃபார்மன்ஸை இப்போ கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் அதுக்குன்னு இவங்க சுத்தமாக வயசுலாம் சொல்லிடவே முடியாது. தாராளமாக இந்த ரெண்டு பிளேயர்ஸாலும் இரநூறுக்கும் மேற்பட்ட பாயிண்ட்டை ரொம்ப ஈஸியாகவே ஸ்கோர் பண்ண முடியும், இன்ஜுரி பிரச்சனை வரலன்னா.
அடுத்ததாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் டே டூக்கான ஆப்ஷனில் கேட்டகரி பி ஃபாரின் பிளேயர்ஸ் லிஸ்ட்லேருந்து அலி ரேசா கலீலி அப்படிங்கிற ஒரு ஈரானியன் பிளேயர் எடுத்திருப்பாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவரும் நம்ம பஸ்தாமி, மோயின் ஷஃபாகி அண்ட் நம்ம முகமது ரேசா கபூத்ராங்கி இந்த மாதிரி ஒரு தரமான பிளேயர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஈரான் டீமுக்காக பயங்கரமாக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. அண்டர் நைன்டீனில் தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு ஈரான் டீமுக்காக. அண்ட் இப்போ இந்த ஆப்ஷனுக்கு முன்னாடி நிறையவே ப்ரோ கபடி டீம்ஸ் இவரை அப்ரோச் பண்ணியிருக்காங்க இவரை எடுக்கிறதுக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த ஆப்ஷன்லேயும் அவருக்கு பயங்கரமாக பீட் பண்ணாங்க. சி கேட்டகரியில் தான் வந்தார். சி கேட்டகரியோட பேஸ் அமௌண்ட் வெறும் பதிமூணு லட்சம் தான். பட் பதிமூணு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வரைக்குமே நிறையவே டீம் இவருக்கு ஃபைட் பண்ணாங்க. பட் கடைசி வரைக்கும் போட்டி போட்டு தமிழ் தலைவாஸ் டீம் எப்படியே அவரை தூக்கிட்டாங்க. இந்த சீசன் சாகராத்திக்கு பேக்கப்பை அவர் ப்ளே பண்ண போகிறாரு. நிறைய பேர் அமீர் ஹுசைன் பஸ்தாமியே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக இவர் அவரை விட பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன். நான் லைவ்ல இருக்கும்போது கூட பெருசாக கான்ஃபிடென்ட்டாக இல்லை. இதே முப்பது லட்சத்துக்கு பஸ்தாமியே எஃபிஎம் யூஸ் பண்ணியிருக்கலாமே அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பட் இவரோட வீடியோஸ்லாம் எடுத்து பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒருத்து வருமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. நிறையவே தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் இவரை நினச்சி தான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. பட் அப்படிலாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக ஒரு பஸ்தாமிக்கு ஈக்குவலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். ஏன் பஸ்தாமியை விட அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கே சான்சஸ் இருக்குது. ஸோ தாராளமாக இந்த ஒரு பிளேயரை நம்ம நம்பலாம். அண்ட் அடுத்ததாக கேட்டகரி டிக்கான டிஃபெண்டர்ஸ் லிஸ்ட்டில் தமிழ் தலைவாஸ் டீம் மோஹித் அப்படிங்கிற ஒரு பிளேயரை பதிமூணு லட்சம் கொடுத்து எடுத்திருப்பாங்க. இவர் இதுக்கு முன்னுக்கூட்டி ப்ரோ கபடி சீசன் டென்னில் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தார். அண்ட் ப்ரோ கபடி சீசன் லெவனில் நம்ம புனேரி பல்டன் டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஃப்ட் கார்னர் பிளேயர் நிதேஷ்குமாருக்கு பேக்கப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இவர் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவருக்கு அப்பப்போ சான்சஸ் கிடைக்கும். அது எப்படி பயன்படுத்த போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இவரை பற்றி ஃபுல் டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தனி வீடியோவாகவே இவங்களை பற்றி அப்லோட் பண்ணலாம். அண்ட் அடுத்ததாக இதே டி கேட்டகரிக்கான லிஸ்ட்டில் ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்லேருந்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இன்னொரு பிளேயரையுமே எடுத்திருந்தாங்க. சுரேஷ் ஜாதவ் அப்படிங்கிற ஒரு ஆல்ரவுண்டரை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு எடுத்திருந்தாங்க. இந்த ஒரு பிளேயரை பற்றின கிளியரான டீட்டெயில் எனக்கு கிடைக்கல. நான் கிடைச்ச உடனே அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் இதையும் சேர்த்து. ஸோ இந்த அஞ்சு பிளேயர்ஸையும் தான் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் டுவெல்லுக்கான ஆப்ஷனில் எடுத்திருந்தாங்க. இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே நம்ம அர்ஜுன் தேஷ்வால் இருக்காரு, நரேந்தர் கண்டோலா இருக்காரு, விஷால் சகல் இருக்காரு, தீரஜ் இருக்காரு, அபிராஜ் பவர் இருக்காரு, ரோஹித் பெனிவால் இருக்காரு, அண்ட் யோகேஷ் யாதவ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே ரைடர்ஸாக இருக்காங்க. அடுத்தது ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பவன் ஷெராவத் இருக்காரு, மோயின் ஷபாகி இருக்காரு அண்ட் சுரேஷ் ஜாதவ் இருக்காங்க. இந்த மூணு பிளேயர்ஸுமே தமிழ் தலைவாஸ் டீமோட ஆல்ரவுண்டர்ஸாக இருக்காங்க. அண்ட் அடுத்ததாக டிஃபெண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் சாகராத்தி இருக்காரு, நிதேஷ்குமார் இருக்காரு, ஹிமான்ஷு யாதவ் இருக்காரு, ரோனக் இருக்காரு, ஆஷிஷ் இருக்காரு, அனோஜ் கோவடே இருக்காரு அண்ட் தருண் துல் இருக்காரு அண்ட் அலி ரேசா கலீலி அப்படிங்கிற ஒரு பிளேயர் இருக்காரு அண்ட் மோஹித் இருக்காங்க. ஸோ இவங்க தான் தமிழ் தலைவாஸ் டீமோட ஸ்குவாடில் இருக்கிற ரைடர்ஸ், ஆல்ரவுண்டர்ஸ் அண்ட் டிஃபெண்டர்ஸ். ஒட்டு மொத்தமாக தமிழ் தலைவாஸ் டீமில் பத்தொம்போது பிளேயர்ஸ் இருக்காங்க. இதில் அஞ்சு பிளேயர்ஸ் ஆப்ஷனில் எடுத்திருக்காங்க. பத்து பிளேயர்ஸை தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. நாலு பிளேயர்ஸை என்ஒய்பி சைனிங் மூலமாக தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்திருக்காங்க. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் சந்தேகமே கிடையாது, தாறுமாறாக இருக்குது. பவன் ஷெராவத் இருக்கார், அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், நரேந்தர் கண்டோலா இருக்கார். இந்த மூணு பேருமே போதும், எந்த டீமாக இருந்தாலும் முடிச்சு விட்டு வந்துடுவாங்க.
இவங்க மட்டும் இல்லாமல் இவங்க கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு மூணு தரமான பிளேயர்ஸ் இருக்காங்க. நம்ம மோயின் ஷஃபாகி லாஸ்ட் சீசன் சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. ஹிமான்ஷி யாதவ் தொடர்ந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கன்சிஸ்டண்ட்டாக வெறித்தனமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம விஷால் செகல் இவருமே தமிழ் தலைவாஸ் டீமோட ஒன் ஆஃப் the ஃபியூச்சர்னே சொல்லலாம். ரொம்ப நல்ல பிளேயர். கிடைச்ச சான்ஸை நல்லாவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. பட் அப்பப்போ இன்ஜுரி வந்து வெளியே போயிட்டாரு. ஸோ இந்த சீசன் கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கிற சான்ஸை நல்லாவே யூஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த மூணு பிளேயர்ஸையும் நம்ம குறைச்சி எடை போடக்கூடாது. ஸோ ரைடிங் யூனிட்டில் பக்காவான தரமான ஆறு பிளேயர்ஸை தமிழ் தலைவாஸ் டீம் வச்சிருக்காங்க. அண்ட் இது போகவும் ஒரு சில என்ஒய்பி பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. லாஸ்ட் இயர் என்ஒய்பி மூலமாக எடுக்கப்பட்ட நம்ம தீரஜ், இவர் ரொம்பவே சூப்பரான பிளேயர் அப்படிங்கிற மாதிரி போன சீசனே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அப்போ இன்ஜுரி காரணமாக ப்ளே பண்ண முடியல. இந்த சீசன் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக தீரஜ் ப்ளே பண்ணுவார். அண்ட் அதே சமயம் இந்த சீசனும் ஒரு மூணு புதுசாக என்ஒய்பி பிளேயர் எடுத்திருந்தோம். நம்ம அபிராஜ் பவர், ரோஹித் பெனிவால் அண்ட் யோகேஷ் யாதவ் அப்படிங்கிற இந்த மூணு பிளேயர்ஸ். இதில் அபிராஜ் பவர் அப்படிங்கிற பிளேயர் ரொம்பவே நல்ல பிளேயர் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஓகே, இப்போ நம்ம அப்படியே டிஃபென்ஸ் பக்கம் வந்தோம்னா இங்கே தாங்க பிரச்சனையாக இருக்குது. டிஃபென்ஸில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கண்டிப்பாக வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். கார்னர் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. சாகர் ராத்தி அண்ட் நிதேஷ்குமார் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க. இவங்களுக்கு பேக்கப்பும் பர்ஃபெக்டாக இருக்குது. சாகருக்கு பேக்கப்பை ஒரு இரானியன் சிங்கக்குட்டி எடுத்தாச்சு. நிதேஷுக்கு பேக்கப்பை மோஹித் அப்படிங்கிற பிளேயர் எடுத்துட்டோம். ஸோ இங்கே பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. பட் அப்படியே கவர் பிளேயர்ஸ் பக்கம் வந்தோம்னா லெஃப்ட் கவர் பொசிஷனுக்கு ஆஷிஷ் அண்ட் நம்ம அனுஜ் கவுடே இந்த ரெண்டு பிளேயர் இருக்காங்க. ரைட் கவர் பொசிஷனில் நம்ம ரோனக் அண்ட் தருண் துல் அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த நாலு பிளேயர்ஸ் மட்டும் இல்லாமல் ஒரு சொல் ஒரு சில ஆல்ரவுண்ட் ஆப்ஷனுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இருக்குது. பவன் ஷெராவத்தால் அப்பப்போ இந்த கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண முடியும். மோயின் சபாகியால் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணி கொடுக்க முடியும். அண்ட் இது போக ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்டில் நம்ம சுரேஷ் ஜாதவ் மாதிரியான பிளேயர்ஸும் இருக்காங்க. பட் என்ன தான் இவ்வளோ பிளேயர்ஸ் இருந்தாலும் தமிழ் தலைவாஸ் டீமோட மெயின் கவர் காம்போ யாருன்னா ஆஷிஷ் அண்ட் ரோனக் இந்த ரெண்டு பிளேயர் தான் ப்ளே பண்ண போகிறாங்க. இவங்களை பற்றி பார்த்தோன்னா நல்ல பிளேயர்ஸ் தான் இல்லைன்னு சொல்லலை. பட் அபிஷேக் மோஹித் மாதிரியான பிளேயர்ஸை மிஸ்டேக் பண்ணுறப்ப இவங்க மிஸ்டேக் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? கவர் பொசிஷன் அப்படிங்கிறது சாதாரணமான பொசிஷன்லாம் கிடையாது. இது ரொம்பவே கஷ்டமான பொசிஷன். ப்ரோ கபடியில் எல்லா டீமுக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது இந்த கவர் பொசிஷன் தான். ஸோ இந்த பொசிஷனில் ப்ளே பண்ணுறது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு பிளேயர்ஸும் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அபிஷேக் அண்ட் மோஹித் இதுக்கு முன்னாடி எப்படி அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் மிஸ்டேக்லாம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டாங்களோ அதே மாதிரி இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தான் கற்றுக்குவாங்க. ஸோ கண்டிப்பாக டிஃபென்ஸில் வீக்னஸ் இருக்குது. ஆரம்பத்தில் இந்த ரெண்டு பிளேயர்ஸும் சொதப்ப தான் செய்வாங்க. பட் அதையும் தாண்டி நம்ம டீமோட ரைடிங் யூனிட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம டீமோட கார்னர்ஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதே மொமெண்டத்தில் இவங்களுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை ரைடிங்லேயும் சொதப்பி டிஃபென்ஸ்லேயும் ஏதாவது கொஞ்சம் சொதப்புனாங்கன்னா இவங்க ரொம்ப சொதப்புவாங்க. ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா டீமோட ரைடர்ஸ் ஓரளவுக்கு நல்லா பண்ணி கார்னர்ஸுமே நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்களுமே அவங்க கூட சேர்ந்து டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. பட் போன சீசன் மாதிரி ரைடிங் பெருசாக சப்போர்ட் பண்ணாமல் இருந்துச்சுன்னா இவங்க சொதப்புவாங்க. பட் இருந்தாலும் ஒரு சில பேர்லாம் பவன் ஷெராவத் மட்டும் எடுத்திருக்கலாம், இல்லை அர்ஜுன் தேஷ்வாலா மட்டும் எடுத்திருக்கலாம், எதுக்கு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து எடுத்தது நல்லது தாங்க. யாரோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி பட்ட மாதிரி இன்ஜுரியோ இல்லை ஃபார்ம் அவுட் ஆனாலோ டீம் ஒட்டு மொத்தமாக க்ளோஸ் ஆயிரும். பட் இப்போ அப்படி இல்லை. பவன் இல்லைன்னா ஒரு அர்ஜுன், அர்ஜுன் இல்லைன்னா ஒரு பவன், இந்த ரெண்டு பேரும் இல்லைன்னா ஒரு நரேந்தர், இவங்க இல்லைன்னா ஒரு மொயின் சஃபாகி, விஷால் சகல்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தாராளமாக இந்த சீசன் நம்பலாம். தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்லா ப்ளே பண்ணாலே போதும், தாராளமாக ப்ளே ஆஃப் போயிடுவாங்க. அண்ட் டிஃபென்ஸும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா கை கொடுத்ததுன்னா கண்டிப்பாக அந்த சீசன் சாம்பியன்ஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ உங்கள் ஒப்பீனியன் என்ன இதை பற்றி காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.